அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் பெ. தனலட்சுமி, இணை பேராசிரியர், முதுகலை மற்றும் தமிழாய்வுத்துறை, ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி, தன்னாட்சி, சேலம் பதினாறு, தமிழ்நாடு. மாணவ மாணவிகளே, இன்றைய வகுப்பில் நாம் காண இருப்பது ஆராய்ச்சி நெறிமுறைகள் என்ற தாளில் இடம்பெறக்கூடிய ஆய்வு முறைகளை பற்றி காண இருக்கின்றோம். ஆய்வு முறைகள் பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கு முன்பாக ஆய்வு பற்றி சில செய்திகளை நாம் மீள்பார்வை செய்வது அவசியமாகிறது. பொதுவாக ஆய்வு என்பதன் விளக்கமாக ஏதேனும் ஒன்றை மிக்க கவனத்தோடும் விடாமுயற்சியோடும் நுட்பமாய் தேடுவது என பொருள்படுகிறது. அந்த வகையிலே ஆய்வு என்பது ஓர் அறிவு தேடல் அல்லது அறிவியல் தேடல் என்று குறிப்பிடலாம். உலகத்தை உலகத்தை புரிந்து கொள்வதற்கான அடித்தளம் ஆய்வு. புதிர்களை அவிழ் அவிழ்த்து பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் நமது அறிவை மேம்படுத்துவதற்கும் வழிகாட்டுவது இவ்வாய்வாகும். ஆங்கிலத்திலே ரிசர்ச் என்ற சொல்லால் அழைக்கின்றனர். இந்த ரிசர்ச் என்ற சொல்லானது பிரெஞ்சு மொழியிலிருந்து தோன்றியது என்பார்கள். அதாவது ரிசர்ச்சர் என்பதிலிருந்து தோன்றியது என்பது என்று குறிப்பிடுவார்கள். இதன் பொருள் தேடுதல் என்பதாகும். தமிழ் மொழியிலே ஆய்தல் என்ற ஒரு சொல்லாட்சி இருக்கின்றது. ஆய்தல் என்பதன் பொருளாக தொல்காப்பியர் உள்ளதன் நுணுக்கம் என்று குறிப்பிடுகின்றார். அதாவது ஒன்றை பற்றி மிக அணுக்கமாகவும் நுணுக்கமாகவும் தேடும் திறனை இது குறிக்கின்றது. மேலும் வள்ளுவரும் கூட நட்பை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும் என்று குறிப்பிடுகின்றார். அதாவது நட்பு ஆராய்ந்து தேர்ந்தெடுக்காத பொழுது அந்த நட்பே இறுதியில் தான் சாவதற்கு காரணமான ஒரு துயரத்தை உண்டாக்கிவிடும் என்று குறிப்பிடுகின்றார். இவற்றால் ஆய்வு என்பது நுட்பமாய் தேடுதலையே தமிழில் வழங்கி வருவதை காண முடிகின்றது. உலக வழக்கில் ஆய்தல் என்ற ஒரு சொல்லாட்சியை கீரையை ஆய்தல், கடலையை ஆய்தல் என்று வழங்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது. பொதுவாக ஆய்தல், ஆராய்தல் இரண்டும் ஒரு பொருள் ஒரு பொருள் சொற்களே என்றாலும் ஆராய்ச்சி என்பது அரிய ஆய்வினையே சுட்டும் என்று குறிப்பிடலாம். இன்றைய சூழலில் அதற்குரிய பொருளாக நாம் இன்னும் மேலும் ஆழ்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், தேடி பார்த்தல், தேடி பார்த்து தேவையானவற்றை எடுத்துக்கொண்டு தேவையல்லாதவற்றை தள்ளுதல் என்ற ஒரு பொருளிலே இன்று வழக்கில் இந்த சொல்லாட்சி பயன்படுத்தப்பட்டு வருகிறதை நாம் காண்கின்றோம்.
ஆய்வு முறைகள்.
ஆய்வுத்துறையில் பல்வேறு கேள்விகள் மற்றும் நிகழ்வுகளுக்கு தீர்வு காண பல்வேறு முறைகள் மற்றும் வடிவமைப்புகள் பயன்படுத்தப்படுகின்றன. அவற்றுள் ஆய்வு முறை என்பது தரவுகளை சேகரித்து பகுப்பாய்வு செய்வதற்கான குறிப்பிட்ட நடைமுறைகள் ஆகும். இத்தகைய ஆய்வில் ஆய்வியல் முறைகள் மிக பலவாக உள்ளன. ஒரு ஆய்வாளன் அத்தனை ஆய்வு முறைகளையும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். இருப்பினும் அவன் இடம், காலம், சூழல் அளவறிந்து அவற்றை பயன்படுத்த அறிந்திருக்க வேண்டும். உங்கள் ஆராய்ச்சியிலே, அது ஆய்வாளருடைய ஆராய்ச்சியிலே எந்த முறைகளை பயன்படுத்துவது மிகவும் பொருத்தமானது என்பதை ஆய்வாளர்களே தேர்வு செய்ய வேண்டும். மேலும் இம்முறைகளை எவ்வாறு பயன்படுத்துவது, இந்த ஆய்வு முறைகளை எப்படி பயன்படுத்துவது, எவ்வாறு பயன்படுத்துவது பற்றிய அறிவையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். சுருக்கமாக கூறினால் ஆராய்ச்சி முறைகளை பற்றி நாம் சில ஆராய்ச்சியே செய்ய வேண்டும் என்று நாம் குறிப்பிடலாம். இத்தகைய ஆய்வு முறைகளிலே பல்வேறு ஆய்வு முறைகள் உள்ளன. அவற்றுள்ளே அறிவாராய்ச்சி விளக்கம், அறிவியல் முறை, செய்முறை, தருக்க முறை, அமைப்பு முறை ஆய்வு, வரலாற்றியல் ஆய்வு, தனிநிலை ஆய்வு முறை, புள்ளி விவர ஆய்வு முறை என்ற பல வகைப்பாடுகள் இருக்கின்றன. அவற்றுள் சில ஆய்வு ஆய்வியல் முறைகளை பற்றி நாம் சான்றுகளோடு நாம் பொருத்தி பார்ப்போம். அறிவியல் அறிவாராய்ச்சியின் வகைகளாக சிலவற்றை நாம் குறிப்பிடலாம். ஒன்று மறைபொருள் ஆராய்ச்சி, இரண்டு அளவையியல், மூன்று அறவியல், நான்கு அடிப்படை மெய்மையியல், ஐந்து அறிவு விளக்கவியல் என்பதாகும்.
அடுத்ததாக செய்முறை ஆய்வு. இது சோதனைகள் மூலமாக உண்மைகளை மெய்ப்பிக்கக்கூடிய ஒரு ஆய்வாக இருக்கின்றது. யார் சொல்வதையும் அப்படியே நம்பிவிடாமல் ஏற்றுக்கொள்ளாமலும் உண்மைகளை மெய்ப்பிக்க விரும்புகிறது. உண்மைகளை மட்டும் எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. இந்த சோதனையின் முடிவு சட்டம் அல்லது விதி என்று அழைக்கப்படுகிறது. இந்த விதியிலே சில மூன்று நியதிகளும் பின்பற்றப்படுகின்றன. முக்கியமாக இந்த செய்முறை ஆய்வானது பௌதிக இயல், ரசாயன இயல் போன்றவற்றுக்கு இன்றியமையாததாக அமைந்திருக்கின்றது. இதில் பார்த்தோம் என்று சொன்னால் மூன்று நியதிகள் என்பதிலே சோதனை ஆய்வு படிமுறை, ஆய்வுக்கூட சோதனை, சோதனையை பதிவு செய்தல் அப்படின்ற மூன்று நிகழ்வுகள், மூன்று படிநிலைகள் பின்பற்றப்படுகின்றன. சோதனை ஆய்வு படிமுறை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆய்வுக்கூட சோதனை செய்முறையை சோதனை செய்தல் அப்படின்றது. பிற ஆய்வுகளைப் போலவே செய்முறை ஆய்வும் ஒரு ஆய்வு சிக்கலுடன் தொடங்குகிறது. இந்த சிக்கலை வரையறுத்து கொண்டு பின் கருதுகோளை உருவாக்கி ஆய்வை தொடங்குவதுதான் இந்த சோதனை ஆய்வு படிமுறையில முதல்ல நாம் பின்பற்ற வேண்டியது. இதிலே நம்பகத்தன்மை நிலைநிறுத்த மீண்டும் சோதனை செய்து பார்க்க பார்க்க பார்க்கப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆய்வுக்கூட சோதனை. சோதனை முறைகள் எப்போதும் ஒரு குறிப்பிட்ட முன்மாதிரியிலேயே செயல்படுத்தி பார்க்கப்படுவதுதான் இந்த ஆய்வுக்கூட சோதனை அப்படின்றது. ஆய்விற்காக ஆய்வுக்கூடத்திலேயே குறிப்பிட்ட சூழ்நிலையை உருவாக்கி கொண்டு ஆஹ் ஆய்வுகளை ஆய்வு செய்து பார்ப்பது. இதில் பா உதாரணமாக ஒன்றை குறிப்பிடலாம். பாஸ்டியூர் என்ற ஒரு விஞ்ஞானி மதுவை புளிக்க வைக்கின்ற சோதனையிலே செய்ய விரும் புளிக்க வைக்கும் சோதனையை செய்ய விரும்புகின்றார். அதற்காக அவர் பெரிய ஒரு ஆலையோ நிறுவனத்தையோ அவர் நாடவில்லை. தமது ஆய்வுக்கூடத்திலேயே அதற்கான கருவிகளையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொண்டு அந்த ஆய்வை செய்து முடிக்கின்றார். இவற்றைத்தான் நம்ம ஆய்வுக்கூட சோதனை முறை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த இந்த செய்முறை ஆய்வில் அடுத்த படிநிலையாக நாம் பார்ப்பது செய்முறை சோதனை பதிவு செய்த இறுதியாக. இதில் சோதனை செய்து பார்த்த ஒவ்வொரு படிநிலையையும் நம்ம முழுமையாக பதிவு செய்யப்பட வேண்டும். அதுதான் இங்கே கவனிக்கத்தக்கது. ஏனென்றால் சொன்னால் ஒவ்வொரு ஆய்வாளரும் தான் செய்த அந்த சோதனையை மற்றவர்களுக்கு தொடரக்கூடிய வகையிலே அவர் விட்டு செல்ல வேண்டும். அப்ப அவர் பின்வரக்கூடிய மற்றொரு ஆய்வாளர் அதை தொடரக்கூடிய நிலையில் அதற்கான அத்தனை முறைகளையும் ஒன்று விடாமல் அந்த முழுமை முழுமையாக அவர்கள் பதிவு செய்வது இந்த முறையாகும். அப்ப இந்த செய்முறை சோதனையை பதிவு செய்வது கட்டாயம் இங்கே பின்பற்றப்படுகின்றது. ஆய்வாளன் யாரிடம் யாரிடையும் உதவியை கேட்காமல் தானே புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கக்கூடியது இந்த செய்முறை ஆய்வு அப்படின்றதுக்கு நாம் பதிவு செய்வது அவசியமாக ஒன்றாக இருக்கிறது. அடுத்ததாக வரலாற்று முறை ஆய்வு அல்லது வரலாற்றியல் ஆய்வு முறை, ஹிஸ்டாரிக்கல் மெத்தட் அப்படின்னு சொல்றாங்க சொல்றோம். இதுல உலகில் குறிப்பிட்ட அரசியல் பிரிவில் தொடர்புடன் நடந்த பல்வேறு நிகழ்ச்சிகளின் தொகுதி தான் வரலாறு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கிடைக்கின்ற தகவல்களை பயன்படுத்தி படிப்படியாக அதனை பழைய நிலையை பழைய நிலை பற்றி ஆராய்ந்து சொல்வது இந்த வரலாற்றியல் ஆய்வு முறையை நாம் குறிப்பிடலாம். வரலாறு என்று சொன்னால் மனித மனத்தினுடைய கதையை குறித்த போதிலும் கூட அறிவு ஆராய்ச்சி என்ற வகையில் அது மிகவும் பரந்துபட்டதாக இன்று காண கிடக்கின்றது. இயற்கை நிகழ்ச்சிகளினுடைய தோற்றம், வளர்ச்சிகளை காண்பதற்கு இந்த ஆய்வு முறை பயனாக இருக்கின்றது. பாருங்க, வரலாற்று அப்படின்ற போதே அதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நிகழ்ச்சி முழுமையாக கூறப்பட்ட ஏதேனும் ஒரு நிகழ்ச்சி அதில் இருக்க வேண்டும், அல்லது கடந்த கால நிகழ்ச்சிகளுடைய வர்ணனையாக இந்த வரலாற்று முறை ஆய்விலே இடம்பெற்றிருக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட பொருள் அது தோன்றியது முதல் அதனுடைய வளர்ச்சி படிநிலைகளை ஆராய்ந்து சொல்வதும் இந்த ஆய்வு அந்த ஆய்வின் ஆய்வு முறைக்கு உட்பட்டதாகும். முக்கியமாக இந்த வரலாற்று முறை ஆய்விலே உண்மை நிலைநிறுத்தப்படுவதை நாம் பார்க்கின்றோம். என குறிப்பிட்ட பொருள் எப்பொழுது தோன்றியது, அதனுடைய காரண காரிய அடிப்படை இதில் மிகவும் இன்றியமையாததாக கருதப்படுகிறது. ஆகவே இது உண்மைத்தன்மையை சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வரலாற்று படியில வரலாற்று முறை பல ஆய்வுக்களங்களிலே பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக அறிவு அறிவு அறிவுத்துறைகள் பல வரலாற்று ஆதாரங்களை கொடுத்த வண்ணமாக இருக்கின்றன இன்றைய காலகட்டத்திலே. எனவே வரலாறு என்பது வரலாற்று உணர்வு, வரலாற்று ஆய்வு முறை என உணரப்பட்டு இன்று அறிவியல் துறையிலும் பயன்பட்டு வருகின்றது. ஆக இந்த வரலாறும் அறிவியலும் முரண்பட்ட துறைகளாக இருந்தாலும் கூட இவ்விரண்டும் இணைந்து செயல்படுகின்ற ஆய்வாகவே இன்றைக்கு அமைந்து வருகின்றதை நாம் பார்க்கின்றோம். இந்த வரலாற்று முறை ஆய்விலே சில படிநிலைகள் பின்பற்றப்படுகின்றன. முதலிலே வரலாற்று மூலங்கள், அடுத்து செல்லத்தக்க மூலங்கள், ஆய்வு படிமுறை, வரலாற்றின் உருவாக்கம், வரலாற்று முடிவுகள் என்று சொல்லி இந்த வரலாற்றியல் ஆய்வு முறை இத்தகைய படிமுறைகளை பின்பற்றி அமைந்திருக்கின்றது. முதலிலே வரலாற்று மூலங்கள். இதுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எல்லா மூலங்களையும் பதிவு சான்றுகள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பதிவு சான்றுகள் பார்த்தீங்கன்னா எங்கெங்கிருந்து நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் அதனை முதன்மை மூலங்கள், துணைமை மூலங்கள் அப்படின்னு சொல்லி பிரித்தும் வகைப்படுத்துவார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா செல்லத்தக்க மூலங்கள் அப்படின்றது. இப்ப வரலாற்று ஆராய்ச்சியினுடைய முதற்படி இந்த செல்லத்தக்க மூலங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மூலங்கள் செல்ல சட்டப்படி செல்லத்தக்கவைதானா, உண்மைத்தன்மைதானா என்பதை உறுதிப்படுத்துறது தான் இந்த செல்லத்தக்க மூலங்கள் அப்படின்றது.
இந்த செல்லத்தக்க மூலங்களுக்கு ஒரு சான்றாக நம்ம இந்த இரண்டாவது படி மூலங்கள் நம்பிக்கையானவைதானா, செல்லு செல்லுபடியாகவைதானா என்று பார்ப்பதோடு மட்டுமல்ல, அது நம்பிக்கையானவைதானா என்று நாம் தெரிந்து கொள்ளுதல் அவசியமாகும். அதற்கு பிறகு ஆய்வாளர் தன்னுடைய கருதுகோளை உருவாக்கி கொண்டு ஆய்வை தொடர வேண்டும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த ப படத்தில் தெரியக்கூடிய வகையிலே ஒரு தாலி, இது பார்த்தீங்கன்னா பழங்கால மக்கள் பயன்படுத்திய முதுமக்கள் தாலி. அதனுடைய கண்டுபிடிப்பு மதுரை அடுத்த கொந்தகையை ஒட்டிய பகுதியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கண்டுபிடிப்பிலே கண்டுபிடிக்கப்பட்ட இந்த முதுமக்கள் தாலிகள் இந்த இப்போ அது களிமண், இந்த முதுமக்கள் தாலிகள் மட்டுமல்ல, களிமண் சிற்பங்கள் போன்றவையெல்லாம் கிடைத்திருக்கின்றன. இவை பார்க்கின்ற பொழுது இது நம்பக்கூடியவைதானா, செல்லுபடி செல்லுபடியாகக்கூடியவைதானா, அல்லது மக்களால் அனைவராலும் ஏற்றுக்கொள்ள ஏற்றத்தக்கவனவா என்பதனையெல்லாம் முதலிலே நம்ம உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த சிலம்பு ஒரு இது சிவந்த சிவப்பு ஓடுகள் அல்லது இது போன்ற சிற்பங்கள் எல்லாம் அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர் போன்ற பகுதிகளிலே கிடைத்தத கிடைத்தமையை நினைவில் கொண்டு இது வந்து அந்த காலத்திலே மக்களுக்கு பழங்காலத்திலே பல நாட்டவர்களோடு தொடர்பு இருந்திருக்குமோ என்ற ஒரு கருதுகோளை உருவாக்கி நம்ம இந்த ஆய்வை தொடர வேண்டும். இதுதான் வந்து செல்லத்தக்க மூலங்கள் அப்படின்றது. இதுக்கு ஒரு சான்று தான் இந்த முதுமக்கள் தாலி, களிமண் ஓடுகள், செப்பேடுகள், சிற்பங்கள், இதெல்லாமே நம்ம சான்றாக சொல்லலாம். அடுத்ததாக இந்த வரலாற்று செல்லத்தக்க மூலங்களுக்கு அடுத்தபடியாக ஆய்வு படிமுறை அப்படின்னு. ஆய்வு படிமுறை என்பது ஆய்வு படிமுறையில பார்த்தோம் அப்படின்னா ஆய்வேட்டினுடைய தொடக்கத்திலிருந்து அவற்றின் வளர்ச்சியை படிப்படியாக ஆராய்ந்து ஆய்வுகோள்களை ஒருவர் உறுதிப்படுத்தி முடிப்பதால் தான் இது ஆய்வு படிநிலை அப்படின்னு சொல்றாங்க. அது அப்படி முடிப்பதால் தான் அந்த ஆய்வு முழுமை பெறும். அதுதான் ஆய்வு படிமுறை அப்படின்னு சொல்றது. அடுத்ததாக வரலாற்றினுடைய உருவாக்கம். வரலாற்றின் உருவாக்கத்துல ஆய்வாளன் முழுமையானவற்றையும் சரியானவற்றையும் உண்மையான உண்மைகளை மட்டும் சொல்ல வேண்டும். அதற்காக அங்கே வர்ணனை நடை, சொல்லழகு, அழகு சொற்கள் போன்றவற்றை நீக்கிவிட்டு எழுத வேண்டும். அதுதான் அந்த ஒரு ஆய்வாளனுக்கு சிறப்பாக இருக்கும். அதே சமயம் உண்மைகளை வெளிப்படுத்துவதே ஆய்வாளனுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். மூலங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய சான்றுகளை ஆய்வு ஆய்வேட்டில் எவ்வளவுக்கு எவ்வளவு பயன்படுத்த முடியுமோ அவ்வளவு செய்திகளையும் அந்த தரவுகளையும் கொடுக்க வேண்டும். ஒரு ஏனென்று சொன்னால் வரலாற்று அறிஞன் அவனுடைய சான்றுகளை கொண்டுதான் உண்மைகளை வந்து வெளிப்படுத்த வேண்டியிருக்கிறது. ஆதலால் ஆய்வாளன் எவ்வளவு தரவுகளை கொடுக்க வேண்டுமோ அதற்கேற்ற மாதிரி தரவுகளை கொடுக்க வேண்டும். இதுதான் வரலாற்றினுடைய உருவாக்கம் அப்படின்னு சொல்றது. அடுத்ததாக வரலாற்று முடிவுகள். இறுதியாக அந்த முடிவுகள் நம்ம வரலாற்றினுடைய ஆய்வின் ஆய்வினுடைய ஆய்வு முறைகள் இறுதி நிலை பார்த்தீங்க அப்படின்னா வரலாற்று முடிவுகள். ஆய்வேட்டினுடைய கடைசியில அமைந்திருக்கக்கூடியது. இது வந்து பொதுப்படையாக அமைத்து இந்த முடிவுகளை பொதுவாக அமைத்து கூற வேண்டிய கருத்துக்கள் எல்லாத்தையும் முழுமையாக பொதுமையாக பொதுமைத்தன்மையோடு அங்கே இறுதியாக சொல்லி முடிக்க வேண்டும். இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த வரலாற்று முடிவுகள் எடுத்துக்கொண்ட ஆய்வுகோள்களை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலும் சரியானவையே என்று மெய்ப்பிக்கின்ற வகையிலுமே அமைந்திருக்க வேண்டும். அதுதான் வரலாற்று முடிவுகள் அப்படின்றது. அடுத்ததாக அடுத்த ஆய்வு முறை பார்த்தோம் என்று சொன்னால் தனிநிலை ஆய்வு அப்படின்றது, அதாவது கேஸ் ஸ்டடி மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஒரு ம ஒரு தனி மனிதன், ஒரு நிறுவனம், ஒரு வகுப்பு, சமூகம் தொடர்பான அனைத்து கூறுகளையும் தொகுத்து ஆய்வதுதான் இந்த தனிநிலை ஆய்வு முறை. இந்த ஆய்வு முறையானது பல்வேறு ஆய்வு களங்களிலே பயனாகிறது. என்னென்ன ஆய்வு களங்கள் என்று சொன்னால் சட்ட இயல், மருத்துவ இயல், உளவியல், அரசியல், கல்வியியல் முதலான பல்வேறு துறைகளிலே இந்த ஆய்வு ஆய்வு களங்கள் பயன்பட்டு வருகின்றன. இதுல பல்வேறு ஆய்வுக்களங்களோடு மட்டுமல்ல, அதனுடைய நிலைப்பாடும் கூட மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஏதேனும் ஒன்றை எடுத்து அதனுடைய எல்லா கூறுகளையும் ஆய்வது தான் ஆய்வதுதான் இந்த தனிநிலை ஆய்வுடைய சிறப்பம்சம் ஆகும். இந்த தனிநிலை ஆய்வினுடைய பங்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பொது பொது அறிவு வளர்ச்சிக்கு இந்த ஆய்வு முறையானது மிகுந்த பயனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. உதாரணமாக ஒரு சான்றை குறிப்பிடலாம். இன்றைய காலகட்டத்திலே இந்த தனிநிலை ஆய்வு பல்வேறு படிநிலையில் நம்ம எடுத்து ஆய்வு செய்யலாம். குழந்தை தொழிலாளர்களை எடுத்துக்கொள்ளலாம், இளம் குற்றவாளிகளை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது குழந்தை திருமணம் இது போன்ற ஒரு சமூக சிக்கல்களை எடுத்துக்கொண்டு, சமூக பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டு தனிநிலை ஆய்வை நம்ம உருவாக்கலாம். இப்போ உதாரணமாக இப்போ படத்திலே தெரியக்கூடிய இளம் தொழிலாளர்கள், இவர்கள் இளம் தொழிலாளர் பற்றி ஆராய்ந்து அவர்களை நல்வழிப்படுத்தி அவர்களை நல்ல கல்வியை கொடுக்கலாம், அவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்கலாம், போதிக்கலாம். அதே சமயம் அவர்களுக்கு பள்ளிக்கூடத்திற்கு செல்வதற்குரிய வசதி வாய்ப்புகளை உருவாக்கி தரலாம். அதே போல் இந்த ஆய்வு முறையை நோக்கம் என்று சொன்னால் இங்கேனும் இந்த ஆய்வு எப்படி இந்த குழந்தை தொழிலாளர்கள் மாறுவதற்கு என்ன காரணம், அவருடைய வயது அல்லது அவருடைய பால், அவருடைய வாழ்க்கையில சிக்கல் ஏற்பட்டதா, அவருடைய அறிவு, இதெல்லாம் ஆகியவற்றினுடைய அடிப்படையிலே இந்த இளம் தொழிலாளர்களை பற்றி நாம் ஆய்வு மேற்கொள்ளலாம். என்ன வயதிலே அவர்கள் இந்த தொழிலுக்கு ஒரு தள்ளப்படுகின்றார்கள், என்ன வயதினர், எந்த பாலினர், என்ன சிக்கல்களால் இப்படியெல்லாம் இந்த மாதிரி சூழலுக்கு ஆட்படுகின்றார்கள் அப்படின்றதையும் நம்ம இந்த ஆய்வு முறையிலே சரியாக ஆய்வு செய்யலாம். இதே போல இளம் குற்றவாளிகளையும் ஆராயலாம். இளம் குற்றவாளிகள் இது மாதிரி அவர்களெல்லாம் கண்டறிந்து அவர்களை சிறுவர் மன்றங்களுக்கு அனுப்பி அவர்களுக்கு நல்வாழ்வு ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதற்கு முன் உதாரணமாக அவர்கள் என்ன காரணத்திலே, என்ன வயதிலே இந்த மாதிரி சிக்கல்களில் குழந்தை இளம் குற்றவாளிகளாக மாறுகின்றார்கள் அப்படின்றதையும் நம்ம ஆய்விலே ஆய்வு மேற்கொள்ளலாம். இங்கே பல துறைகள் இந்த ஆய்வானது பயன்பட்டு வருகிறது. முக்கியமாக தனிநிலை ஆய்வு முறையினுடைய சிறப்பு அம்சம் என்னவென்று சொன்னால், ஆய்வை பயன்படுத்தும் தனி ஆய்வாளர் ஒரு ஆய்வை பயன்படுத்தும் ஒரு களத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு அதனுடைய எல்லா அம்சங்களையும் ஆராய வேண்டியிருக்கின்றதனால் ஆய்வு களத்தை சுருக்கிக் கொள்ள வேண்டும். ஆய்வாளர் அதுதான் முக்கியமானது. ஏன்னா ஆய்வுக்களம் ரொம்ப சுருக்கமாக இருக்க வேண்டும். அந்த ஆய்வுகளை உருவாக்கி தனிநிலையை விளக்கி தரவுகளை தொகுக்க வேண்டும். அப்படி தரவுகளை தொகுக்கின்ற பொழுது மூன்று முறைகள் பின்பற்றப்படுகின்றன. அதிலே ஒன்று வரலாற்று பதிவு சான்றுகளை துருவி ஆராய்தல். ஏன்னா வரலாற்றிலே சொல்லப்பட்ட செய்திகள் எல்லாம் ஆஹ் துருவி தேடி ஆராய்தல் வேண்டும். அதே போல இரண்டாவதாக கூர்ந்து நோக்கி ஆராய்கின்ற காட்சி ஆய்வு, அப்சர்வேஷன் பண்றோம். கூர்ந்து நோக்கி ஆராய்ந்து அதனுடைய உண்மைத்தன்மையை நம்ம உற்று நோக்கி அறிந்து கொள்கின்றோம். அடுத்து இறுதியாக பேட்டி, இன்டர்வியூ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இன்டர்வியூ, அந்த பேட்டி முறையிலும் அந்த தரவுகளை நம்ம தொகுக்கலாம். ஆக இந்த மூன்று நிலைப்பாட்டிலே மூன்று முறைகளிலே இந்த தனிநிலை ஆய்வுக்குரிய தரவுகளை செய்திகளை நம்ம தொகுக்க முடியும். மாணவர்களே, இது இதுவரையிலும் நாம் சில ஆய்வு முறைகளை பற்றி கண்டோம். பிற்காலத்தில் இந்த ஆய்வு முறைகள் மட்டுமல்லாது இந்த ஆய்வு முறைகளையே இரண்டு வகைகளாக பகுத்து கூறுகின்றன. ஒன்று அறிவியல் சாராத ஆய்வு முறைகள் என்றும், மற்றொன்று அறிவியல் சார்ந்த ஆய்வு முறைகள் என்றும் இரண்டு பகுப்பிலே பிரித்து வகைப்படுத்தியுள்ளன. இவ்விரண்டிற்கும் உள்ள சில ஆய்வு முறைகளை பற்றி இனி காண காண்போம் நாம். அடுத்து முதலில் நாம் காண இருப்பது அறிவியல் சாரா ஆய்வு முறைகளாகும். இந்த ஆய்வு முறையானது பன்னெடும் காலமாகவே மனித சமுதாயத்தில் நிலவி வந்தவைதான். இவற்று சில முறை நெறிமுறைகளை பற்றி மட்டும் நாம் காண்போம். முதலாவதாக இருப்பது நம்பிக்கை நெறி, இரண்டாவது ஆணை நெறி, மூன்றாவது உள்ளுணர்வு நெறி என்பதாகும். இதன் விளக்கம், முன்னோர்கள் எழுதிய முதல் நூல்களை ஆணையாக கொண்டு இந்த நூல் கூறக்கூடிய கருத்துக்களுக்கு எந்தவித மறுப்பும் தெரிவிக்காமல் இருப்பதுதான் ஆணை நெறி. அதாவது முன்னோர்கள் என்ன மாதிரி அந்த நூலில் எழுதியிருக்காங்களோ அதையே ஆணையாக கொண்டு பிற்காலத்திலே நூல்களை எழுதுவது, அதை பற்றி ஆராய்வதும் இந்த நெறிமு நெறிமுறையின் பாற்பட்டது என்று சொல்லலாம். சான்றாக தொல்காப்பியத்தை எடுத்துக்கொள்ளலாம். தொல்காப்பிய கூறக்கூடிய விதிகளை ஆணையாக கொண்டு நம் பிற்காலத்திலே எழுந்த எல்லா நூல்களையும் ஆராய்ச்சி செய்யலாம். இதுதான் ஆணை நெறி சார்ந்த ஆய்வு அப்படின்றது. அதே போல பைபிள்ல கூறப்படக்கூடிய கருத்துக்களையும் பயன்படுத்தி ஆணையாக கொண்டு ஆய்வு நிகழ்த்தலாம். அது ஒரு சான்றாக குறிப்பிடலாம். உள்ளுணர்வு நெறி. இது வந்து பாத்தீங்கன்னா மனிதனுடைய உள்ளுணர்வை மட்டும் அடிப்படையாக கொண்டு ஆய்வு நிகழ்த்தப்படுவது. அதே போல தகுந்த ஆதாரங்கள் இல்லாமல் மூலநூலில் உள்ள சில பாடல்களை அல்லது பகுதிகளை இவை மூலநூலுக்கு மூலநூலுக்குரியவை அல்ல என்று உள் உணர்வின் வழி குறிப்பிடுவதுதான் இந்த உள்ளுணர்வு நெறி அப்படின்னு சொல்றது. ஏன்னா உள்ளுணர்வை மட்டுமே அடிப்படையாக கொண்டு ஒருவர் முடிவுக்கு வருவார் வருவார்கள் என்று சொன்னால் ஆஹ் அதை நாம் உள்ளுணர்வு நெறி என்று சொல்லலாம். இன்று வழக்கத்தில் உள்ள பழைய எழுத்துக்களை கூட படித்தறிந்து உள் உணர்வின் மூலம் விளக்கம் கூறியவர்களும் உண்டு. இருப்பினும் இத்தகைய ஆய்வு நெறியினை தான் உள்ளுணர்வு நெறி என்று குறிப்பிடுகின்றோம்.
நாம் காண இருப்பது அறிவியல் சார்ந்த ஆய்வு முறையாகும். இந்த அறிவியல் சார்ந்த ஆய்வு முறையானது அண்மை காலத்தில் தான் தோன்றியது என்பார்கள். அதாவது கிபி பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் அறிமுகப்படுத்தப்பட்டது என்று குறிப்பிடுவார்கள். இத்தகைய அறிவியல் சார்ந்த ஆய்வு முறையானது அனைவருக்கும் பொதுவானதாகவும் எல்லோரும் பின்பற்றக்கூடியதாகவும் அமைந்திருக்கின்றன. அந்த வகையிலே அறிவியல் சார்ந்த ஆய்வு முறைகளிலே சில ஆய்வு முறைகளை பற்றி நாம் இங்கே காண்போம். முதலாவதாக இருப்பது கண்டறி முறை ஆய்வான ஆய்வாகும். ஆய்வின் விளைவாக சில விதிகளை முன்வைத்து ஆய்வை தொடர்வது, அந்த விதிகளையே அடிப்படையாக கொண்டு ஆய்வை தொடர்ந்து அந்த ஆய்வை தொடர்கின்ற பொழுது தகவல்கள் நமக்கு கிடைக்க அது கிடைக்க கிடைக்க நாம் முன்பு கிடைத்திருந்த தகவல்களோடு சரி என்று உறுதிப்படுவதோடு அந்த தகவல் முழுமையாக கிடைத்த நிலையிலே நாம் அந்த விதியை செம்மை செய்து இந்த விதி கண்டறி முறையினால் உருவாக்கப்பட்டது என அறிந்து கொள்வதுதான் இந்த கண்டறி முறை ஆய்வாகும். அடுத்ததாக தெளிந்த முறை ஆய்வு. தெளிந்த முறை ஆய்வு என்பது கிடைத்த தகவலை அடிப்படையாக கொண்டு மனப்பதிவு முறையில் விதியை உருவாக்கி பரிசோதித்து சரிதான் என தெளிவதாகும். விதி சரிதான் என்ற நிலையில் நாம் எடுக்கின்ற முடிவு தெளிந்த முறையினால் எடுக்கப்பட்ட முடிவு என்று தீர்மானிக்கப்படுகிறது. ஆகவே கண்டறியும் முறை என்பது ஒன்றிலிருந்து பலவற்றுக்கு செல்கிறது. தெளிந்த முறை என்பது பலவற்றிலிருந்து ஒன்றை பரிசோதிக்கிறது என்று குறிப்பிடலாம். அடுத்தது விளக்க முறை ஆய்வு. விளக்க முறை என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட பொருளை பற்றி நிகழ்த்தப்படுகின்ற ஒரு ஆய்வு என்று குறிப்பிடலாம். அதிலே குறிப்பிட்ட காலம், இடம், ஒரு குறிப்பிட்ட பொருளை பற்றி வர்ணனை முறையில் முக்கியமான கூறுகளாக கருதப்படுகின்றன. மேலும் இந்த ஆய்வு முறையானது உள்ளதை உள்ளவாறு விளக்குவதனால் இதற்கு விளக்க முறை ஆய்வு அல்லது வர்ணனை முறை ஆய்வு என்று குறிப்பிடுவார்கள். ஆங்கிலத்தில் இதனை டிஸ்கிரிப்டிவ் மெத்தட் என்றும் அழைக்கின்றார்கள். மாணவர்களே, மேற்கொண்ட ஆய்வு முறைகள் மட்டுமல்லாது மேலும் சில ஆய்வு முறைகளை பற்றி நாம் இந்த வகுப்பில் சுருக்கமாக காணலாம். முதலாவதாக இருப்பது உறழ்ச்சி முறையாகும். இந்த உறழ்ச்சி முறை ஆய்வு என்பது ஆய்வில் கிடைத்திருக்கின்ற பொருள்களின் பொதுத்தன்மைகளையும் சிறப்புத்தன்மைகளையும் வேறுபடுத்தி வேறுபடுத்தி வகைப்படுத்துவது இம் ஆய்வு முறையாகும். அதிலும் இந்த உறழ்ச்சி முறை ஆய்விலே வரலாறு தழுவிய ஒப்பீடு ஒப்பீட்டு முறை என்றும் வரலாறு தழுவாத ஒப்பீடு உறழ்ச்சி முறை என்றும் குறிக்கப்படுகின்றது. இவற்றை ஆங்கிலத்திலே கம்பேரிட்டிவ் மெத்தட் என்றும் அழைக்கின்றார்கள். அடுத்ததாக கட்டமைப்பியல் ஆய்வு முறை. ஒரு பொருளை ஆராயும் பொழுது அந்த பொருள் அமைந்துள்ள விதம், அப்பொருளினுடைய உட்கூறுகள் எது, அதன் கட்டமைப்பு எத்தகையது என்பதனை பற்றியெல்லாம் ஆராய்வது இந்த கட்டமைப்பியல் ஆய்வு முறையாகும்.
இந்த கட்டமைப்பிலே ஆய்வின் முழு பொருளையும் பகுத்து பார்ப்பதும் அல்லது உட்கூறுகளுக்கிடையே உள்ள உறவுகளை விளக்குவதும் அவை அமைந்திருக்கின்ற முழுமையை சுட்டுவதுமே அது மாதிரி அது போன்ற ஒவ்வொரு படிநிலை உறவு முறைகளை விளக்குவதும் முக்கியமானதாக கருதப்படுகின்றன. அடுத்தது செயற்பாட்டு முறை ஆய்வு. செயற்பாட்டு முறை என்பது ஆய்வுக்கு எடுத்துக்கொள்கின்ற எடுத்துக்கொள்ளும் ஒரு பொருளை பகுத்து பார்த்து அதனுடைய உட்கூறுகளினுடைய செயற்பாடுகள் யாவை என்பதனை விளக்குவது இம்முறை ஆய்வாகும். உட்கூறுகளுக்கும் உட்கூறுக்கும் இன்னொரு உட்கூறுக்கும் இடையே உள்ள உறவுகளும் விளக்கப்படும். அதே சமயம் உட்கூறுக்கும் தலைமை பொருளுக்கும் இடையே உள்ள உறவுமுறைகளையும் பற்றி விளக்கப்பட வேண்டும். இப்படிப்பட்ட உறவுகளையும் செயல்பாடுகளையும் விளக்குகின்ற ஒரு ஆய்வு முறை தான் இந்த செயற்பாட்டு முறை ஆய்வு என்பதாகும். அடுத்ததாக ஒழுங்கமைவு முறை என்பது ஒரு பொருளுடைய அமைப்பு அமைப்பும் அந்த அப்பொருளினுடைய வளர்ச்சி படிநிலைகளும் படிநிலையிலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஆகியவற்றை விதிகளின் வழி விளக்கி காட்டுவது இம்முறை ஆய்வாகும். வரலாற்று முறையினையும் வர்ணனை முறை வர்ணனை முறையையும் இது தன்னுள் அடக்கி கொண் அடக்கி ஆளக்கூடிய ஒரு ஒழுங்கமை முறையாக அமைந்திருக்கின்றது. இறுதியாக இருப்பது ஒப்பீட்டு முறை ஆய்வு எனலாம். அதாவது ஒப்பீட்டு முறை ஆய்வு என்பது கிடைக்கின்ற தகவல்களை ஒப்பிட்டு பார்த்து அந்த ஒப்பீட்டு ஆய்வின் மூலம் அந்த பொருளுடைய வரலாற்று கூறுகளையும் அந்த பொருள்களின் மூலக்கூறுகளையும் பார்ப்பதுதான் ஒப்பீட்டு முறை. இது வரலாறு தழுவிய ஒப்பீட்டு முறை என்றும் அழைக்கப்படுகின்றது. இதுவாறும் பல்வேறு விதமான ஆய்வு முறைகளை பற்றி மாணவர்களே நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆக இன்றைய வகுப்பிலே இன்றைய சூழலே இது மட்டுமல்லாது இன்னும் மேலும் மேலும் வரக்கூடிய பல்வேறு ஆய்வு முறைகளும் ப பல்வேறு க தளங்களும் விரிந்து காணப்படுகின்றன. எனவே மாணவ மாணவிகளே மேற்கொண்ட ஆய்வு முறைகளை பின்பற்றி உங்களுடைய ஆய்வேட்டை செம்மையாக அமைத்து சிறப்பாக உங்களுடைய கல்வித்தரத்தை உயர்த்த வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். மேலும் மாணவிகளே, இன்றைய பாடம் தொடர்பான வினாக்களையும் அதற்கான சான்று ஆதாரங்களையும் உங்கள் முன்பு உங்களுக்கு அனுப்பி உங்களுக்கு தந்துள்ளேன். நீங்கள் அதனை கண்டு உங்களுடைய சந்தேகங்களையும் வினாக்களுக்கு உரிய விடைகளையும் கண்டு பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். சான்றாதாரங்களாக சில நூல்களையும் நான் ஆசிரியரோடு உங்களுக்கு தந்திருக்கின்றேன். நீங்கள் உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய விளக்கம் பற்றிய மேலும் அந்த ஆய்வு முறைகளை பற்றிய விளக்கங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இந்த ஆசிரியருடைய புத்தகங்களை எடுத்து பார்த்து நீங்கள் அந்த சந்தேகங்களை நிவர்த்தி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மாணவ மாணவிகளே, இதுகாறும் ஒரு ஆய்வேட்டை அமைப்பதற்குரிய ஆராய்ச்சி முறைகளிலே ஆய்வு முறைகளை பற்றி நன்கு அறிந்திருப்பீர்கள் நினைத்து நினைக்கின்றேன். மேலும் இது தொடர்பான செய்திகளையும் விளக்கங்களையும் பெற பெற வேண்டி இருக்கும் பட்சத்தில் அதற்கான ஆதாரங்களை நான் தரப்பட் நான் தந்திருக்கின்ற அந்த சான்றாதாரங்களை சென்று மேற்கொண்ட விளக்கங்களை பெற்றும், அதே சமயம் இணையதளத்தின் வாயிலாக இணையதளத்திலே பல செய்திகள் காண கிடக்கின்றன. அவற்றையும் பயன்படுத்தி ஒரு ஆய்வாளராகிய நீங்கள் தங்களுடைய ஆய்வேட்டை செம்மையாக கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.